அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு மற்றும் பட்டதாரி ஆசிரியர் நியமனம் குறித்த கேள்விக்கு இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அளித்துள்ள பதிலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இடைநிலை ஆசிரியர் தேர்வை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் மிக விரைவாக ஆன்சர் கீ வெளியிட உள்ளோம் அப்படிங்கிற தகவலை வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் அறிவித்துள்ளார்கள். கண்டிப்பாக இந்த வார இறுதிக்குள்ளார இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான கீ ஆன்சர் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் நியமனம் தொடர்பான கேள்வியின் போது பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வந்து நாங்கள் நவம்பர் மாதமே திட்டமிட்டிருந்தோம். இந்த அமைச்சு பணியாளர்கள், அதாவது நான் டீச்சிங் ஸ்டாஃப் வந்து இரண்டு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு அவங்க வந்து அந்த பணியிடங்கள் கேட்டு உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அதுலேயும் வந்து மிக விரைவாக தீர்வு கிடைத்தவுடன் நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவோம் அப்படிங்கிற தகவலை வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ நமக்கு பட்டதாரி ஆசிரியர் தே நியமனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேஸில் வந்து ஸ்டே கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து மைனாரிட்டி கேஸ், அது வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்தது. முன்னாடியே வந்து நமக்கு இருக்கிறது வந்து டூ பர்சன்டேஜ் அமைச்சு பணியாளர்கள் வழக்கு தான். இப்போ இன்றைய தினம் மைனாரிட்டி கேஸ் வந்து வந்தது. அதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கொடுத்துருக்கின்ற ஸ்டேவை வந்து தகர்த்திட்டாங்க. நீங்கள் வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து செய்யலாம், அதாவது இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் தேர்வு அடுத்த நகர்வு வந்து நீங்கள் செய்யலாம். இந்த ஸ்டே வந்து தகர்த்தியாச்சு, ஸ்டேவை மட்டும் நமக்கு வந்து தகர்த்திட்டாங்க. அதே போன்று டூ பர்சன்டேஜ் அமைச்சு பணியாளர் வழக்கும் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் மீண்டும் விசாரணைக்கு வர இருக்குது. கண்டிப்பாக நாளைய தினமோ நாளைய தினமே நமக்கு வந்து இந்த ஸ்டே சம்மந்தமாக ஏதோ ஒரு தகவல் வந்து கிடைச்சிரும். அப்படி இல்லைன்னா கூட அடுத்த ஹியரிங் வெள்ளிக்கிழமைக்குள்ளார நமக்கு வந்து இதில் வந்து ஏதோ ஒரு தீர்வு வந்து நிச்சயமாக கிடைச்சிரும். இப்போ எல்லாருடைய கோரிக்கை என்னன்னு கேட்டோம்னா, இடைநிலை ஆசிரியர் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் கீ ஆன்சர் வந்து வெளியிடுறதோடு மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு சிறு தவறு கூட இல்லாமல் வெளியிட்டு மிக விரைவாக நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளார இல்லை இரண்டு மாதங்களுக்குள்ளாரையே எல்லா ப்ராசஸுமே முடித்து அவங்களையுமே ஸ்கூலில் ஜாயின் பண்ண வைக்கணும். அதுதான் எல்லாருடைய கோரிக்கை. அதுவும் மிகவும் நியாயமான கோரிக்கை. கண்டிப்பாக trb வந்து மிக விரைவாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இருக்குது. அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டே வந்து வெக்கேட் ஆயிடுச்சுன்னா காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக பணி நியமன கலந்தாய்வு குறித்த அறிவிப்பு வந்து வெளியிடணும். அதே போன்று பணி நியமன கலந்தாய்வு குறித்த அறிவிப்பு வெளியிட்டு அந்த எந்த தேதியில் சொல்கிறாங்களோ உடனடியாக கலந்தாய்வு நடத்தி முடித்து இந்த மாத இறுதிக்குள்ளாரே எங்களுக்கு வந்து பணியில் சேரணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய, அதாவது இந்த தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுடைய நியாயமான கோரிக்கை. கண்டிப்பாக அது வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. க கண்டிப்பாக நமக்கு ஸ்டே வெக்கேட் ஆச்சுன்னா அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து அவங்க உடனடியாக செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கை. நிச்சயமாக வந்து அது நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. அதே போன்று நிறைய பேர் வந்து இந்த vacancy increase ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து அரசின் கொள்கை முடிவிற்கு உட்பட்டதால் இதில் நம்ம உறுதியான தகவல் எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.